Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். இந்த பேரண்டத்திற்கு நாம் எல்லோருமே எப்போதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய உடல் எனும் பிண்டத்தில் இப்பேரண்டமே இயங்குகிறது. அதனால்தான் நாம் இங்கு ஜீவித்து வருகின்றோம். பேரண்டத்தின் செயல்கள் இல்லையெனில் எந்த உடலிலும் உயிரான சீவன் இங்கு நிலை கொள்ளாது. இந்த பேரண்டத்தின் 5 பூதங்களில் உடல் நிலமாகவும், இரத்தம் நீராகவும், சூரிய சக்தி நெருப்பாகவும், சுவாசமான காற்று உயிர் மூச்சாகவும், மனதின் எண்ணங்கள் ஆகாயமாகவும் விரிந்து பரந்திருக்கின்றது. அப்படி இங்கு எல்லா உயிர்களையும் வாழ வைக்கின்ற இந்த பேரண்டத்தை வணங்கி நன்றி சொல்வது என்பது ஒவ்வொரு உயிர்களின் கடமையாகும். அரு உருவமும் ஆதி சிவன் ஐந்தொழிலும் பருவமும் பரிபக்குவமும் பறைச்சாற்றும் ஒருவன் வருவித்து வாழ்வித்து அருளீத்தான் மானிடருக்கு கரு அத்தன் காரண காரிய காரணியான பருப்பொருள் சிவய நம. மேற்காணும் பாடல் இந்த பேரண்டம் ஈந்து தந்த பாடலாகும். பருப்பொருளான சிவயநம என்பதுதான் பஞ்சபூதங்களின் பேரண்ட இயக்கமாகும். இந்த பேரண்டமானது அரு உருவமாக எண்ணற்ற உயிர்களை படைத்து அதற்கான செயல்களை உருவாக்கி வாழ்வு தந்திருந்தாலும் அதில் மனித உயிர்களுக்கு மட்டுமே அருளினை ஈந்து தந்துள்ளது. அதுவே பிறவியை கடக்கும் வழியையும் தந்து பருப்பொருளாக இயங்குகிறது. அதனால்தான் மானிடர் பிறப்பு மகத்துவம் வாய்ந்ததென்று நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். அத்தகு உயர்ந்த மனித பிறப்பை அளித்துள்ள இந்த பேரண்டத்தை நாம் போற்றி வணங்க வேண்டும். இந்த பேரண்டமே எல்லோருள்ளும் இயங்கி அவரவர் வினை தீர்க்கின்றது என்பதை உணர்ந்து அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். எவ்வுயிர்களிடமும் பேதமின்றி அன்பு செலுத்தி இங்கு நமக்கு கிடைத்த ஒவ்வொன்றிற்கும் நன்றி சொல்லி நல்ல அறச்செயல்களை செய்து வாழும்போது இந்த பேரண்டமே நம்மை வாழ்த்தி தன்னை அறியும் பேரறிவை வழங்கும். அதன்பின் புறத்தில் உள்ள எல்லாவற்றையும் நம்மால் உணர முடியும்.
எல்லா உயிர்களுக்குள் மறைப்பொருளாக நாமே இருப்பதைப் போன்ற உணர்வும் ஏற்படும். அதனால்தான் தமிழர்கள் பிறருக்கு தான தருமங்கள் செய்து கொடுத்து வாழும் வாழ்வை வாழ்ந்து வந்தார்கள். அதாவது இங்கு கொடுப்பதெல்லாம் நமக்குத்தான் கொடுத்து கொள்கிறோம் என்ற உண்மை தத்துவத்தை உணர்ந்து அதை பண்பாக வைத்திருந்தார்கள். இங்கு அப்படி பிற உயிர்களுக்கு கொடுத்து வாழ்பவர்கள் முழுமையான இறையருள் பெறுகிறார்கள். இதுதான் மக்கள் தொண்டு, மகேசன் தொண்டு. அதை விடுத்து மூட நம்பிக்கை பக்தி வழிபாட்டில் எதையும் ஆராதிப்பது பயனற்றது. இங்கு மனிதர்கள் மண், பொன், பொருளை வைத்துத்தான் மதிக்கிறார்கள். கடன் வாங்கியாவது பெருமை காட்டிக்கொள்ள பயணிக்கிறார்கள். அப்படி பெருமைக்கு எருமை மேய்த்து பெரிய கடனாளியாக மாறி உயிரை மாய்த்தவர்கள் இங்கு ஏராளம் உண்டு. ஆக யார் எதை கேட்டாலும் கடன் வாங்கி செய்யக்கூடாது. கிடைத்த வாழ்விற்கு நன்றி சொல்லி இருப்பதைக் கொண்டு வாழ வேண்டும். அதுதான் நமக்கு இந்த பேரண்டம் கொடுத்தது. இங்கு நாம் எத்தனை இழப்புக்கள் அடைந்திருந்தாலும், எத்தனை பெரிய துரோகங்கள் நடந்திருந்தாலும், எத்தனை முறை இங்கு வீழ்ந்திருந்தாலும், நடந்த அனைத்திற்கும் நாம் நன்றி சொல்லி வாழும்போது நமக்கான வினைகள் அழிந்து நமக்குள் ஓர் புத்துணர்வு பிறக்கும். நம்முடைய செயல்கள் சாதனையாக மலரும். நினைத்த அனைத்தும் அப்போது கிடைக்கும். இங்கு நம்முடைய உண்மையான செல்வம் என்ன தெரியுமா? இங்கு நாம் பிறருக்கு செய்த நன்மைகள்தான். அதற்கு நாம் தான் நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த பேரண்டமே நம்மை தேர்ந்தெடுத்து பிறர் வாழ்விற்கு விளக்கேற்றுவதற்கு நம்மை அனுப்பி வைத்து நம்முடைய பாதைக்கும் அது வெளிச்சம் தருகிறது என்பதுதான் உண்மை. ஆக இங்கு நாம் செய்த செயலுக்கு யாரும் நன்றி தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்து எதையுமே செய்யக்கூடாது. நாம் உதவி செய்த உயிர்களின் உடலில் இயங்கும் பேரண்டமே அதனை பதிவு செய்து கொள்ளும். ஆக நம்முடைய எண்ணத்தில் செயலில் பிறர் நலன் பேணி பயணிக்கும் போது, எந்த எதிர்பார்ப்புமின்றி செய்யும் போது நம்மை இந்த பேரண்டமே சாதனையாளராக மாற்றும். நம்முடைய செயல்களை பொறுக்க முடியாத சிலர் வெறுப்பை உமிழ்ந்தாலும் நாம் செய்வதால் பிறர் பயனடைகின்றனர் என்றபோது அதை விடாமல் செய்ய வேண்டும். இங்கு கிடைத்த எதற்குமே நாம் நன்றி சொல்லி வாழும் வாழ்வையே வாழ வேண்டும். இங்கு நம்முடைய பிறப்பானது வருவதற்கான மூல காரணம் யாதெனில் நன்றி மறப்பதுதான்.
நம் சுற்றத்திலே ஒருவரை ஒருவர் உள்ளுக்குள் போட்டி பொறாமைகள் கொண்டு சேர்ந்திருப்பது போல் நடிக்கிறார்கள். அவரவர் வாழ்வு அவரவர் வினை என்று உணராத அற்பர்கள் அடுத்தவர் வாழ்வில் தலையிட்டு நிம்மதி இழக்கவும் காரணமாக இருக்கிறார்கள். இவையெல்லாம் பேரண்டம் நடத்தும் நாடகம். பொறுமையாக கடந்துவிட வேண்டும். நாம் இங்கு வாழும்போது நடப்பதை ஏற்றுக்கொண்டு நன்றி சொல்லி வாழ வேண்டும். நட்ட விதையை சந்தேகம் கொண்டு அடிக்கடி தோண்டி பார்ப்பதால் அது எப்படி வளர்ச்சி அடையும்? இந்த பேரண்டம் தான் ஒவ்வொரு உயிரையும் நட்டு வைத்திருக்கிறது. அது கனி தருகின்ற வரையில் நாம் தான் காத்திருக்க வேண்டும். நம்முடைய உழைப்பை செலுத்தி நாம் பெற்று வந்த கருமத்தை தீர்க்கும் செயல்கள் ஒவ்வொன்றையும் இந்த பேரண்டம் பதிவு செய்து கொண்டே வரும். குறிப்பிட்ட காலத்தில் நாம் செய்த நல்லவைகளுக்கு நமக்கு நடக்க வேண்டியதை நடத்தி தரும். எதிர்மறை எண்ணம் உடையோருக்கு எதிர்மறைதான் புலப்படும், நேர்மறையின் நிலை புரியாது. வாழ்வின் உண்மை நிலை உணராதவர்கள் நல்ல உள்ளங்களையே வஞ்சித்தும் போலி கௌரவத்தில் நின்று பேதம் பார்த்தும் வாழ்வார்கள். அது அவர்கள் வாழ்வு என்று கடந்துவிட வேண்டும். அதுபோன்ற மனிதர்களை அவர்களுள் இயங்கும் பேரண்டமே பார்த்து கொள்ளும் என்று மன்னித்து மறந்து விடுவதுதான் நல்லது. நாம் இங்கு நம்மை சூழ்ந்துள்ள மனித பிண்டங்கள் யாவுமே இந்த பேரண்டத்தின் அங்கம் என்பதை உணர்ந்து நம்முடைய வினையை நீக்கவே இந்த பேரண்டம் வழங்கியுள்ளது என்று புரிந்து கொண்டு நாம் நன்றியுடன் வாழ்வை வாழ வேண்டும். நன்றி என்றால் எத்தனை கிலோ என்று கேட்கும் சமூகம்தான் என்று இருக்கிறது. என்றாலும் எல்லாம் பேரண்ட இயக்கம் என்றுணர்ந்து எல்லாவற்றிற்கும் நன்றி தெரிவித்து வாழ்வதுதான் மனித வாழ்வின் இலக்கணமாகும். அப்படி வாழும்போது நமக்குள் நல்ல அதிர்வலைகள் பெருகும். பேரண்டத்தின் அருள் வீச்சு நம்மை பற்றி கொள்ளும். நன்றி தெரிவிக்கும் பெருங்குணம்தான் ஆரோக்கியமான சுற்றத்தை, மகிழ்ச்சியை உருவாக்கித் தரும். இந்த மாயை வாழ்வில் எந்த எதிர்பார்ப்புமின்றி இருப்பதை கொண்டு பிறநலன் பேணும் செயல்கள் செய்வதற்கு வழிநடத்தி கருமத்தை தீர்க்கும். அணு அணுவாய் ரசித்து வாழ்வது என்பது நாம் செய்யும் செயல்களின் வினையறிந்து செய்து வாழ்வதாகும். அப்போது இந்த மாயை வாழ்வை நாம் வென்றுவிடலாம். இங்கு நாம் செய்யும் செயல்கள் நம்முடைய வினைகள் சார்ந்து இருப்பதால் எதற்குமே நன்றி சொல்லி எதிர்பார்ப்பின்றி பயணிக்கும் போது நல்லதுதான் நடக்கும். நன்றி மறந்தால் அது நன்றன்று, அது வினை உருவாக்கும் என்று உணர்ந்து நன்றியுடன் வாழ்வை செலுத்த வேண்டும். இங்கு அண்டத்தில் உள்ளதுதான் நம்முடைய பிண்டத்தில் மனித ஆற்றலாக செயல்படுவதை உணர்ந்து இந்த செயல்முறையை நன்றாக புரிந்து கொண்டு வாழ்ந்தால் தன்னாலே நமக்குள் நன்றி உணர்வு பெருக்கெடுக்கும். இயல்பான வாழ்வை புரிந்து கொண்டு நன்றிகள் சொல்லி வாழும்போது மனம் பேரமைதி அடைவதை உணர முடியும். நிம்மதி நம்மிடம் நிலை கொள்ளும். நம் எண்ணங்களும் அழகாகும். நாம் செய்யும் செயல்களும் இந்த பேரண்டத்தில் பதிந்து வினையை தீர்க்கும். இங்கு எல்லாம் நாமே, நாமே எல்லாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.